தமிழிசை ஏக்கா போனதுக்கு அப்புறம் கவர்னர் ஆனதுக்கு அப்புறம் கேட்டுட்டே இருந்தாங்கல்ல பத்திரிகைகள்ல. நான் கூட கேட்டேன், இந்த கேள்வியை நீங்க திமுக பார்த்து கேட்பீங்களா, யார் அடுத்த தலைவர்னு? உங்களுக்கே தெரியும், ஸ்டாலினுக்கு அப்புறம் அடுத்த தலைவர் யாருங்க? உதயநிதி. அதெல்லாம் கேட்க மாட்டீங்க. உதயநிதிக்கு அப்புறம் அடுத்த தலைவர் யாருங்க? அவர் ஏதோ படிச்சுக்கிட்டு இருக்காரு, படிச்சுட்டு இருக்கிறாரா இப்ப சுத்திட்டு இருக்காரான்னு தெரியல. அவர் கருணாநிதியோட கொள்ளு பேரனா, ஆனா அவர் போட்டோவெல்லாம் பார்த்தா ஜொல்லு பேரனா தெரியுறாரு. அப்ப அடுத்து அவர் தானே தலைவர். இது நான் சொல்லலைங்க, மூத்த அமைச்சர் கே என் நேரு வெக்கமான ரோசம் இல்லாம பேசியிருக்காரு. என்னங்க உதயநிதியை மந்திரி ஆயிரத்துக்கிட்டீங்கன்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு. அதுக்கு நேருக்கு ஆவேசமா கோபம் வருது. அம்மா ஏன் நாங்க உதயநிதியை மந்திரி ஏத்துக்குவோம், இன்பநிதியை முதலமைச்சர் ஆக்கிட்டு தான் நாங்க பார்ப்போம். ஒரு வேடசந்தூர் எம்எல்ஏ சொல்றாரு, தம்பி இன்பநிதியை நான் முதலமைச்சரா பார்த்துட்டு நான் செத்து போனேன்னா அப்படின்னு அவரே பேசுறாரு, ஒரு வேடசந்தூர் எம்எல்ஏ. அப்போ ஒரு கொத்தடிமை சாசனம் எழுதி கொடுத்த கட்சி திமுக. பாரதிய ஜனதா கட்சி அப்படி இல்லை, யார் வேண்டுமானாலும் தலைவராகலாம். எல் முருகன் அவர்கள் தலைவராக இருக்கும்போது என்ன பேசினாங்க? ஒரு செருப்பு தைக்கிறவனுடைய பேரன் கூட பிஜேபியில மாநில தலைவராக முடியும் என்று நிரூபித்த கட்சி சமூக நீதி கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. அமெரிக்காவில ஜனாதிபதியா வந்த ஆபிரகாம் லிங்கன், ஆபிரகாம் லிங்கனோட அப்பா செருப்பு தைக்கும் தொழிலாளி. அமெரிக்க ஜனாதிபதியாக அவர் வந்த உடனே உச்சபட்சத்தில் என்ன பேசினாங்க? அமெரிக்க ஜனநாயகம் எவ்வளவு பண்பட்டது தெரியுமா? ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகன் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக வர முடியும். அது என்னங்க அமெரிக்க ஜனாதிபதியாக வருது? அதை பாரத நாட்டிலும் நிரூபித்த தலைவர் ஐயா நரேந்திர மோடி என்பதை இந்த இடத்துல நாம மீண்டும் மீண்டும், சாதாரண மனுஷனை சக்கரவர்த்தி ஆக்குற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. நீ குப்பனோ சுப்பனோ, நீ ஆணோ பெண்ணோ, நீ எந்த ஜாதியோ, நீ எந்த மதமோ, இந்த தேசத்தை நேசிக்கிறவன் யாராக இருந்தாலும் உச்சத்தில் உட்கார வைப்பவர் நரேந்திர மோடி. இன்னைக்கு ஒரு மேயர் தேர்தல் இல்லைங்க, அந்த மா அந்த நகரத்தினுடைய தூய்மை பணியாளர் ஒரு பெண்மணி அந்த நகரத்தினுடைய மேயராக்கி அழகு பார்த்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. சிவராஜ் சிங் சௌஹான் மாதிரி பல இன்னிங்ஸ் அடிச்ச முதலமைச்சர்கள் அதே மத்திய பிரதேசத்துல இன்னைக்கு அந்த மாநிலத்தின் பொது பொதுச் செயலாளராக இருந்த மோகன் யாதவ் அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிறார். நீங்க பாருங்க, இந்தியாவில இந்திய ஜனாதிபதியாக ஒரு பழங்குடியின பெண்மணி திரௌபதி முர்மு, இந்திய ஜனாதிபதியாக வரலாற்றின் முதல் முறையாக ஓபிசி பிரைம் மினிஸ்டர், பதினோரு பெண்களை கொண்ட மத்திய அமைச்சரவை, பனிரெண்டு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த மத்திய அமைச்சர்கள், பல மாநிலங்கள்ல முதலமைச்சர்களாக பழங்குடி மக்கள், துணை முதலமைச்சராக பட்டியலின மக்கள், ஓபிசி சமுதாயத்தின் முதலமைச்சர்கள்.
பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இடபிள்யூஎஸ்ல பத்து சதவீதம் இடஒதுக்கீடு. உண்மையான சமூக நீதி பேசுகிற கட்சி அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். இதை சுட்டி காட்டினா அவனுக்கு கோவம் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஜனாதிபதி வந்து சினிமா துறையில பண்பாட்டு துறையில இருக்கிறவங்கள நியமன எம்பியா நியமிப்பார். ரெண்டு எம்பி நியமிப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டில் நம்ம ஐயா சிவாஜி கணேசன் ஜனாதிபதியினால அவர் நடிப்பு உலகத்தினுடைய பிரதிநிதியாக நடிப்புக்காக அவரை ராஜ்யசபா எம்பி ஆக்குனாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இந்த பழக்கம் இருக்கு. இத்தனை ஆண்டுகளில் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த அந்த கலை பண்பாட்டு பின்னணியுடன் உள்ள ஒருத்தரை கூட ராஜ்யசபா எம்பியாக காங்கிரஸ்லயோ மற்ற கட்சியிலோ நியமிக்கவில்லை. முதல் முறையாக அப்படி புகழை பெற்றவர் ஐயா இளையராஜா. பட்டியல் சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக அவரை கலை பண்பாட்டுத்துறைக்கு ராஜ்யசபா எம்பியாக நியமித்த பிரதமர் Narendra Modi. First time in history of India. இதை பார்த்து நீங்க சமூக நீதிக்கு எதிரான கட்சிங்கிறாங்க. யார் சமூக நீதிக்கு எதிரான கட்சி? இன்னைக்கு எதிர்கட்சிகளுக்கெல்லாம் என்ன? It's a family enterprise. எதிர்கட்சி கூட்டணி, இந்தி கூட்டணி என்ன? Family enterprise. திமுகன்றது என்னங்க? பேரு தாங்க திராவிட முன்னேற்ற கழகம். சிங்கமுனையில் உள்ள திமுக காரனெல்லாம் பார்த்து கேட்கிறேன், ஏதோ ஒரு குடும்பத்துக்கு கொத்தடிமை சாசனம் எழுதி கொடுத்து சுமக்கிறதுக்காக நீங்க எல்லாம் கட்சியில வேலை செஞ்சீங்க. கழகம் ஒரு குடும்பம், கழகம் ஒரு குடும்பம்னு கருணாநிதி முரசொலியில் எழுதுறப்பெல்லாம் புரியல. அதுக்கப்புறம் தான் தெரியுது குடும்பம் தான் கழகம் என்ன. துரைமுருகன் மாதிரி மூத்த அமைச்சர்கள் சொல்றாங்க, நான் செத்து போனா என் சமாதியில கோபாலபுரத்து அடிமை இங்கே தூங்குகிறான்னு எழுதுங்கன்னு துரைமுருகன் பேட்டி கொடுக்கிறாரு செய்தியாளர்களுக்கு. கோபாலபுரத்து அடிமை தூங்குறான்னு எழுதணுமா? ஒரு ஐம்பது வருஷம் தமிழகத்தின் பொது வாழ்க்கைக்காக வாழ்ந்தவர் துரைமுருகன் எழுதுங்கன்னு சொல்லல. தமிழுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் வாழ்ந்தவர் துரைமுருகன் என் சமாதியில எழுதுங்கன்னு துரைமுருகன் சொல்லல. மக்களுக்காக நான் அர்ப்பணித்துக் கொண்டு பல போராட்டங்களை செய்த துரைமுருகன் இங்கே தூங்குகிறான்னு எழுதுங்கள் என்று சொல்லவில்லை. கோபாலபுரத்து அடிமை தூங்குறான்னு எழுதுங்கன்னு சொன்னா இத மாதிரி ஒரு கேவலமான கட்சி தமிழக அரசியல்ல இந்திய அரசியல்ல எதுவுமே கிடையாது. இதுக்கு பாண்டட் லேபர் பத்திரம் எழுதி கொடுத்துட்டு போயிடலாம். நீ கொத்தடிமை நான் தானே. அண்ணா திமுக திமுக பாருங்க, நான் அண்ணா திமுக சேர்த்தேன்னு சொல்றேன். பல அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் வீடுகள்ல நான் போய் பார்த்திருக்கேன். கலைஞர் இருப்பார், பக்கத்துல அமைச்சரா இருக்கிறவர் ஒரு முக்கால் அடி உயரத்தை குறைச்சிக்கிட்டு இப்படி பம்முவார், இப்படிதான் இருப்பார். எந்த மந்திரி எந்த எம்எல்ஏ வரப்பாணிக்க மாட்டான். அது ஜெயலலிதா அம்மான்னா இன்னும் இதாவது திமுக முக்கால் அடி, அது ரெண்டே முக்கால் அடி வளைச்சிரும்.
மேசை கீழே ஏதாவது உருட்டிக்கிட்டு தேடிட்டு உட்காந்துருக்கும். இப்படிதான் பம்முறது, இப்படிதான் பம்முறது. இப்ப பாருங்க, நாளைக்கு திருப்பூருக்கு பிரதமர் வரப்போறார், மதுரைக்கு வரப்போறார், திருநெல்வேலிக்கு வரப்போறார். எல்லா இடத்துலயும் bjp தொண்டன் வரிசையில நின்று பிரதமரை வரவேற்க போறான். அவன் வரவேற்ற அந்த போட்டோ வந்த உடனே அவன் அடுத்த நிமிஷம் என்ன செய்வான், கட்சிக்காரன் மத்தவனை கடுப்பேற்றணுன்றதுக்காக உடனே அதை டிபியில வைப்பான். நான் பார்த்துட்டேன்ல பிரதமரை அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் வச்சிருவான், நம்ம தம்பி வச்சிருவான். அதை பார்த்த உடனே அடுத்தவன் எல்லாம் மேப்பர் சக்திக்கு போன போட்டு, நீங்க அவரை மட்டும் எப்படி விட்டீங்க, இவரை மட்டும் எப்படி விட்டீங்க, என்ன ஏன் கூப்பிடல அப்படின்னு. ஏன்னா ரெண்டு பேர் கேட்டாங்கப்பா மேல இருந்து, சீனிவாசன் என்ன கேட்டார், யாராவது ரெண்டு பேர் மூணு பேர் கொடுங்க அவ்வளவுதான் முடியும்னு நான் ஒரு மூணு பேர் அனுப்பிச்சேன். ஏன் அந்த மூணு பேர் தான் அனுப்பணுமா, எங்களை அனுப்ப முடியாதான்னு கேட்பான். இப்படி பிரதமரை வரவேற்கிறதுல எல்லோருக்கும் ஆர்வம் இருக்கு. ஆனா அந்த டிபியில வைக்கிற படத்தை பாருங்க, ஒருத்தர் கூட சுயமரியாதை விட்டுட்டு பிரதமரை பார்த்து பம்மி குனிஞ்சு வணக்கம் போட்டு எதுவும் இருக்காது. பிரதமர் எப்படி சிங்கம் மாதிரி கம்பீரமா நிற்கிறாரோ அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி தொண்டனும் கம்பீரமா நிற்பான். இவனுக்கு வயசு இருபதா இருக்கும், அவருக்கு ஐயாவுக்கு எழுபது வயசுக்கு மேல. அவர் உலகத்தின் தலைவர், அவரும் அப்படி கம்பீரமா வருவார், நம்மாலும் கம்பீரமா நிற்பான். ஒருத்தனாவது ஒரு இன்ச்சாவது பாரதிய ஜனதா கட்சியில தன் உயரத்தை குறைத்துக் கொண்ட ஒரு தொண்டனை இங்கே பார்க்கவே முடியாது. ஒரு இன்ச்சாவது நீ குறைச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் சுயமரியாதை, கௌரவம். நிமிர்ந்து நிக்கலாம், யாருக்கும் வளைய வேண்டிய அவசியம் இல்லை. கம்பீரமா நின்று பேசலாம், உன் கருத்தை நீ சொல்லலாம். ஆனா உரிய மரியாதையும் நாம கொடுப்போம் தலைவர்களுக்கு. உரிய இடத்துல வச்சு அவர்களை பூஜிக்கவும் செய்யும். எனது மரியாதை நான் குறைத்துக் கொள்ளாமலும் நான் இருக்க முடியும். எங்க மற்ற கட்சியில அப்படி இருக்கு சொல்லுங்க? தமிழ்நாட்டுல எந்த கட்சியிலையும் கிடையாது. தலைவன் பேரை சொன்னாலே அவமானம் நினைக்கிறேன். தமிழ்நாட்டுல தான் பெரிய தாழ்வு மனப்பான்மை, இந்த திராவிட திருக்கூட்டம் இருக்க பெரிய இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். தனக்கு வைத்துக் கொண்ட பேரை, தனக்கு அப்பா அம்மா வச்சுக்கொள்ள பேரை சொல்றது அவமானம் நினைக்கிற கட்சி திமுக கூட்டம் தான், திராவிட கூட்டம் தான். திமுக காரர் யாராவது ஒருத்தர் அமைச்சர் எம்எல்ஏ நான் சவால் விடுற இந்த மேடையில ஸ்டாலின்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். தமிழக முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களே சொல்ல சொல்லுங்க, உங்க உங்க பெரிய கருப்பனை சொல்ல சொல்லுங்க. மீசை பாதி குறைஞ்சிரும் மறுநாள், மீசையே இருக்காது. ஸ்டாலின் அவர்களே அப்படின்னா தளபதி அவர்களே. அப்ப ஸ்டாலின் ஏன் மரியாதை குறைவா? ஆமா, மரியாதை குறைவு. இதுக்கு என்னங்க இவ்வளவு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்? அவங்க அப்பனாத்தா வச்ச பேரை ஒருத்தன் சொல்றான் அப்படின்னா அது எப்படிங்க தாழ்வாகும்? நாங்க ஐயா நரேந்திர மோடியை மோடின்னு தானே சொல்றோம், அத்வானி அவர்களை எல் கே அத்வானி அவர்கள் தானே சொல்றோம், ஏ ராஜா நாங்க அண்ணன் எங்க அண்ணன் ராஜான்னு தானே சொல்றோம். யாரும் இங்க கோவிச்சுக்கிறது இல்லையா? இங்க ஒன்றும் அது தாழ்வா நினைக்கிறது இல்லையா? அடிமை சாசனம் இல்லையா? அங்கே தளபதினு சொல்லணுமா? கருணாநிதினு சொன்னா வருத்தப்படுவானா? அப்புறம் கலைஞர்னு சொல்லணுமா? சின்னவர் சின்னவர்னு சொல்லணுமா? எதெல்லாம் சின்னத்தனமோ அதெல்லாம் செய்யறவர் சின்னவர்னு அர்த்தம்.
அப்புறம் ஒருத்தர் தாடி வச்சுக்கிட்டு ஒரு பெரியவர் இருந்தார், அவரை பெரியார்னு சொல்லணுமா? அவங்க ஐயா வச்ச பேர் ஈவே ராமசாமி தானே. எங்க அப்பா பேர் ராமசாமி. யாராவது கேட்டா அவங்க ஐயா பேர் என்ன? ராமசாமின்னு சொல்றேன். அவர் ஈவே ராமசாமி, நான் ஈவே ராமசாமின்னு சொல்றேன். வேணா திரு ஈவே ராமசாமி அவர்கள் நான் சொல்லுவேன், தப்பு இல்லை. நீ எதுக்கு பெரியார்னு ஏன் சொல்ற? வஉசிய வஉசின்னு தான் சொல்றான், மாப்போசிய மாப்போசின்னு தான் சொல்றான், ராஜாஜிய ராஜாஜின்னு தான் சொல்றான். தமிழ்நாட்டில் எல்லாரும் பெருந்தலைவர் காமராஜர் எல்லாரும் காமராஜர் தான் சொல்றான். ஆனா இவங்களை மட்டும் யாரும் பேர் சொல்லக்கூடாது. தளபதினு சொல்லணும், கலைஞர்னு சொல்லணும், பெரியார்னு சொல்லணும். கேவலமா இல்ல? நீ கெசட்ல வேணா மாத்திக்க, நான் வேணா உன் பேர் அப்படி கூப்பிடுறேன். மதுரையில் எங்க ஊர்ல ஒரு எம்எல்ஏ இருக்காரு தளபதி, அவரை தளபதி தானே சொல்றோம். மதுரை வடக்கு தொகுதி எம்எல்ஏ. அது மாதிரி முதலமைச்சர் தளபதினு மாத்திக்கிட்டா நாங்க தளபதினு சொல்லிட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை. பேரை சொல்றதுல என்னங்க பிரச்சனை? இது என்ன சுயமரியாதை? வீட்டுல நம்ம நம்ம பெண்கள் சகோதரிகள்லாம் வீட்டுக்காரர் பேரை சொல்ல மாட்டாங்க. நான் சொல்றது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால. வீட்டுக்காரர் பேர் என்ன அப்படின்னா அதுக்கு எதுவுமோ சொல்லி வருவாங்களே தவிர பேரை சொல்ல மாட்டாங்க. இப்ப எங்க அப்பா பேர் ராமசாமி, எங்க அம்மா ராமர்ன்ற பேரை வாழ்க்கையில சொன்னதே இல்லை கல்யாணத்துக்கு அப்புறம். ராமேஸ்வரம் கோயிலுக்கு போவோம், எங்கேம்மா போறோம்? தனுஷ்கோடிக்கு போறோம் அப்படிம்பாங்க. எங்கேம்மா தனுஷ்கோடி அழிஞ்சு போச்சுமா? ஏ சும்மா இருடா, பக்கத்துல ஒரு கோயில் இருக்கிற பெரிய கோயில். ராம் ராமர்னு சொன்னா அது புருஷன் பேரான், சொல்ல மாட்டாங்க. இப்ப அடுத்தடுத்த தலைமுறை மாறிடுச்சு. மிஸ்டர் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு சொல்ல போயிடுச்சு. இப்ப டே அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கணவன் பேரை மனைவி சொல்லாததை மூட நம்பிக்கைன்னு சொன்னவன், பெண் உரிமைக்கு எதிரானதுன்னு சொல்லி அவன் புருஷன் பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவேன், தலைவன் பேரே தொண்டர்களை சொல்லக்கூடாதுங்கிறானே, இது என்ன மூட நம்பிக்கை? இது மாதிரியான சுயமரியாதைக்கு அவதூறு செய்கிற ஒரு கட்சி இந்தியாவில் வேற எந்த கட்சியும் கிடையாது. இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். ஒரு குடும்பத்திற்கே சாசனம் எழுதி கொடுத்து விட்டு அடிமைத்தனமாக இருக்கிற ஒரு கட்சி திமுக. இதே சிங்கமுனையில் இருக்கிற திமுக காரன் உப்பு போட்டு திங்கிறவன், வெட்கமான உள்ளவனுக்காக நான் இந்த கேள்வி கேட்கிறேன், யாருக்காக நீ உழைக்கிற? யாருக்காக உழைக்கிற? நாங்க நரேந்திர மோடி பிரதமர் ஆகணும்னு உழைக்கிறோம். நரேந்திர மோடியுடைய காலத்துக்கு அப்புறம் அவருக்கு இணையான தேசபக்தி உள்ள இன்னொரு தலைவன் எங்கள் தலைவன் பிரதமராக உழைப்போம். நரேந்திர மோடி மகனுக்காக உழைக்க மாட்டோம், அவங்க அண்ணனுக்காக உழைக்க மாட்டோம், அவன் தம்பிக்காக எல்லாம் உழைக்க மாட்டோம். அவன் தம்பி எல்லாம் அண்ணன் எல்லாம் எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. நரேந்திர மோடிக்கு ஒரு அம்மா உண்டு. வருஷத்துக்கு ஒரு தடவை அம்மா பார்க்க வருவார், பிறந்த நாளுக்கு வருவார், ஆசீர்வாதம் வாங்குவார், பாத பூஜை பண்ணுவார், கிளம்பி மறுநாள் போயிடுவார். அம்மான்ட்டு அவர் தான் குஜராத்துக்கு வருவாரே தவிர மகனேன்ட்டு இந்த அம்மா டெல்லிக்கு போகவே முடியாது. மோடி கூட பிறந்த அண்ணன் தம்பிகள் யாரும் தம்பி அப்படின்னு டெல்லிக்கு போக முடியாது. அதிகாரத்தில் அரசியல் இருப்பவர்கள் உறவுகளை தள்ளி வைக்க வேண்டும் என்பது நரேந்திர மோடியினுடைய அரசியல், பிஜேபியோட அரசியல்.
உறவுகளை எல்லாம் மொத்தமா வச்சு கும்மியடிக்க வேண்டும் என்பதுதான் திமுகவோட அரசியல். நீங்க உங்க மந்திரி பெரியகருப்பன்ட்ட போய் பேசுங்க, ஒரு டீல் பேசுங்க, ஏதோ ஒரு ஒரு அளவுக்கு தான் அவர் பேசுவார். அதுக்கப்புறம் இது கொஞ்சம் நமக்கு மீறின விஷயமா இருக்கு தம்பி, நீங்க எதுக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து வந்துருங்க அப்படிம்பார். அது என்ன மாப்பிள்ளை? அது யாரு மாப்பிள்ளையை பார்க்கறதுன்னா யாருப்பா? பெரிய கருப்பனுக்கு மாப்பிள்ளையா? இல்ல, ஸ்டாலினுக்கு மாப்பிள்ளை ஒருத்தர் இருக்கார். அவர் தான் ஷேடோ சீஃப் மினிஸ்டர், நிழல் முதலமைச்சர். அவர் முதலமைச்சர் சீட்ல இருக்கிற ஸ்டாலின், ஷேடோ வந்து சபரீஷ். அப்புறம் இன்னொரு முதலமைச்சர் உதயநிதி. ஒரு அரசாங்கத்துல எத்தனை பவர் சென்டர்? ஒரு குடும்பத்தில இருந்து தான் எல்லாருமே. யாரை போய் பார்க்கணும், எப்படி போய் இவர் அணுகிறது ஒரு அமைச்சர்னு சொன்னா அடுத்த நிமிஷம் திமுக காரனுக்கு ஞாபகம் வர்றது ஒன்றிய செயலாளர் மூலமா போய் மாவட்ட செயலாளரை பார்ப்போம், மாவட்ட செயலாளர் மூலமா அமைச்சரை பார்ப்போம்னு யோசிக்கவே மாட்டான். அது இந்த மினிஸ்டருக்கு அவர் வீட்டுல ஒருத்தர் நாய் வளர்க்குறாரு. ஆமா, அந்த நாய் வளர்க்குறவருக்கு ஒரு பெரியப்பா ஊர்ல இருக்காரு. சரி, அந்த பெரியப்பாக்கு ஒரு சின்ன தாத்தா இந்த கிராமத்துல இருக்காரு. அந்த சின்ன தாத்தாக்கு ஒரு கொழுந்தியா இருக்கு. அந்த கொழுந்தியா பிள்ளை மூலமா போனா அந்த அமைச்சரை கப்புன்னு பிடிச்சிடலாமா? இதுதான் அந்த அரசியல. இவர் மூலமா போ, அவர் மூலமா போ, இங்கே போ, அங்கே போ, இந்த சொந்தக்காரன் மூலமா போ, மச்சான் மூலமா போ, மதுரை மூலமா போ. இவர் சொன்னா தட்ட மாட்டார், இவர் சொன்னா தட்ட மாட்டார், கொழுந்தியா சொன்னா தட்ட மாட்டார் அந்த அமைச்சர். உண்மைதான், கொழுந்தியா சொன்னா எப்படி அந்த அமைச்சர் தட்டுவாரு? கொழுந்தியாக்கு வளகாப்புன்னே ஒரு நிதியமைச்சர் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்துக்கே போகல. பிடிஆர் ஏயா போகல நீங்க ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் இருக்கணும்னா? இல்ல, என் கொழுந்தியாளுக்கு வளகாப்புன்னாரு. அப்போ ஜிஎஸ்டி மீட்டிங்கை விட கொழுந்தியா வளகாப்பு பெருசா இருக்கு. இப்படி ஒரு அசிங்க அரசியல் பண்றவங்க திமுக. பிஜேபியில இந்த மாதிரியான அசிங்கங்கள் எதுவுமே கிடையாது. அதனாலதான் சொல்றோம், சிங்கமுனையில நின்று கொண்டு சொல்கிறோம், மக்களையும் சொல்கிறோம், மாற்றுக் கட்சியில வேலை செய்யறோம்னு சொல்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி என்பது இந்து மகா சமுத்திரம். இந்த இந்து மகா சமுத்திரத்தில் உங்களையும் இணைத்துக் கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு எல்லாம் அறைகூவல் விடுவதற்காகத்தான் இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இந்து மகா சமுத்திரத்துல இந்த சிவகங்கையும் போய் கலக்க வேண்டும் என்பதுதான் எங்களது நோக்கம். நரேந்திர மோடி ஏதோ பிரதமராக இருந்து அந்த நாற்காலியில் அமர்ந்து ஆட்சி அதிகாரத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் என்பதல்ல. உலகத்தின் முதன்மையான சிம்மாசனம் பாரத தாய்க்கு, இந்திய அன்னைக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அவர் உழைத்துக் கொண்டிருக்கிறார். நம்ம நாட்டுல சொல்லுவாங்க சில பேர், வாங்க பிரச்சனை இருக்கு, வாங்க பேசி தீர்த்துக்கலாம், பேசி தீர்த்துக்கலாமா. நான் இப்ப அடுத்த சில விஷயம் சொல்றேன். பேசிக்கிட்டே இருந்தோம், வருஷக்கணக்கா பேசிக்கிட்டு இருந்தோம், யாருமே தீர்க்கல இத்தனை வருஷமா. யோசிச்சு பாருங்க, காஷ்மீருக்கு முன்னூத்தி எழுபதாவது சட்டத்தை நீக்கிறது எழுபது வருஷமா பேசிக்கிட்டே இருந்தோம். அதை காங்கிரஸ் கொண்டு வந்தான். ஜவஹர்லால் நேருவே அதை கொண்டு வரும்போது இது இடையில் வந்தது, இடையில போயிடும்னாரு. போகவில்லை, யாராலையும் அதை தொட முடியல. காஷ்மீர் இந்தியாவில தான் இருக்கா, அது தனி நாடான்னு கூட பல பேருக்கு தெரியாது. ஏன்னா அதை பத்தி யாராவது பேசினா முஸ்லீம் ஓட்டு பேங்க் பாதிக்கும். இந்திய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுகிற எந்த சட்டமும் காஷ்மீருக்கு பொருந்தாது.